வணக்கம். கொஞ்சம் மனசை விட்டு பேசலாமே அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் அந்த பதிவு மேக் பண்ணுறேன். அந்த லாஸ்ட்டாக ஒரு 11 நாளாக வந்து அடிபட்டுருச்சு. ஸோ அதனால் பெருசாக தூங்க முடியல, இப்படி படுக்க முடியாது. இங்கே அடிபட்டனால இப்படி படுக்கனால ரெஸ்ட்லெஸ் ஆயிடுறது. ஸோ ஒழுங்காக தூங்குறது இல்லை, அதனால் தலைவலிக்கும். ஸோ அதனால் வந்து ஓகே அப்படியே ஓடிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, சரியாக போச்சு. இப்போ நேற்று தான் தையல் பிரிச்சோம், இன்னும் ஒரு 2 நாள் மட்டும் ரெஸ்ட் எடுத்தால் போதும், ஓடிடலாம். பட் இந்த 10 நாளில் நிறையா விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன், நிறையா படங்கள் பார்த்தேன். நெட்ஃப்ளிக்ஸில் கேரமெல்லோன்னு சொல்லிட்டு ஒரு படம் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு தெருநாய் எந்த அளவுக்கு ஒருத்தருடைய லைஃப்பை மாற்றுதுங்கிற ஒரு கதை. அது உண்மையாக கூட இருக்கலாம், உண்மை தான், நாங்கள் இருக்கோம்ல, நானும் எக்ஸாம்பிள் தானே. எதையோ நோக்கி ஓடணும் அப்படிங்கிற லைஃப் ஸ்டைலிருந்து இப்படி ஓடினா தான் அதுதான் நம்ம பிறந்ததுக்கு இந்த இயற்கைக்கு நம்ம பண்ணுற நல்ல விஷயம் அப்படிங்கிறத முடிவு பண்ண வச்சது இந்த பிள்ளைங்க வந்ததுக்கப்புறம் தான். அதே தெருவில் இருக்க பிள்ளைங்க தான், வீட்டில் வளர்க்குற பிள்ளைங்க கிடையாது. ஏன்னா அவங்களுடைய பாசத்தில், பாசம்னு சொல்ல முடியாது, அதையும் தாண்டி ஒரு அன்பு, கண்மூடித்தனமான அன்பு. அப்போ அந்த அன்பில் அவங்க கஷ்டப்படும் போது நம்ம சிரிச்சுக்கிட்டே போயிட்டுருக்கோம்ல, எல்லாருமே சொல்கிறேன், நானும் இப்பயும் சிரிச்சு தான் போயிட்டுருக்கேன். ஏன்னா தனி மனித ஒழுக்கமற்ற சமுதாயத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ கூட ஏதோ கோயம்புத்தூரில் ஒரு பிள்ளைய ரேப் பண்ணிட்டாங்கல்ல, 4 பேர் சேர்ந்து. அப்போ கூட அந்த பிள்ளை அந்த டைமில் அங்கே ஏன் போகுது, தனியாக போகுது, அவ்வளோதாங்க நம்ம மூளை. ஸோ இந்த சமுதாயத்தில் தனியாக யாரும் போகக்கூடாது, போனால் தூக்கி போட்டு கெடுத்துடுவாங்க. இவ்வளோதாங்க இருக்கும், இவ்வளோதாங்க நம்ம. பெருசாலாம் நம்ம ஒன்றும் அப்படியே என்னமோ சொல்லுவாங்களே, வல்லரசு ஆகிட்டோம், எல்லோரும் படித்து பெரிய ஆள் ஆகிட்டோம். படிப்பு மயிருக்கு சமம். ஒருத்தன் படிக்கிறான், நல்லபடியாக படித்து வர்றான் அப்படிங்கிறம்போது அவன் நிறையா இதை அழிக்க வர்றான்னு தான் அர்த்தம். சொல்லுவாங்க, இதனால் எவ்வளோ டெவலப் ஆகிருக்கு, என்ன டெவலப் ஆகிருக்கு, ஹியூமன் சொசைட்டி டெவலப் ஆகிருக்கு, ஹியூமன் சொசைட்டி மட்டும் டெவலப் ஆகிருக்கு. பட் நம்ம சொசைட்டியை உருவாக்குறதுக்கு தேவையான ஒரு பூமி பந்து என்னாச்சு, அடிச்சு தள்ளிகிட்ருக்கோம். அட்லீஸ்ட் நம்ம வாழணும்னா இங்கே எல்லாத்தையும் அழிச்சு தான் ஆகணும். அது வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ, ஆசைப்பட்டோ, பேராசைனாலேயோ, மூட நம்பிக்கையாலேயோ நம்ம பண்ணிட்டு தான் இருக்க போகிறோம். பட் அதுலேருந்து நம்ம மேம்படுறது எப்போ மேம்பட போகிறோம்? காட்டுவாசியாக இருந்து மேம்படுறது பெரிய விஷயம் இல்லைங்க, மனுஷனாக மேம்படணுங்க. சிந்திக்கிறதுக்குரிய அறிவு தான் ஆறாவது அறிவுன்னு சொல்கிறாங்க. மூளையை பிச்சு பார்த்தா 5 அந்த பாட்டு தான் இருக்கும், அதை தாண்டி வேறு எதுவும் இருக்காது. நம்ம மனசு, நம்ம நினைக்கிறது, அதுதான் ஆறாவது அறிவு. அதுக்குன்னு தனியாக உறுப்பெல்லாம் கிடையாது. மூளை பிரெயினில் அதெல்லாம் உறுப்பெல்லாம் கிடையாது.
பட் அந்த சிந்திக்க தன்மையை வச்சு நம்ம என்னென்ன தப்பு பண்ணிகிட்டு இருக்கோம் அதெல்லாம் ரெக்கவர் பண்ணுறதுக்கு தான் இங்கே பிறந்திருக்கோம். அதுதான் ஒரு நம்பிக்கை. இதை மூட நம்பிக்கையாகவும் பார்க்கலாம். இதுக்கு பேர் ஹிந்துன்னு சொல்லலாம், முஸ்லீம் சொல்லலாம், கிறிஸ்டின்னு சொல்லலாம். எண்ட் ஆஃப் டே இதெல்லாம் சொல்லி வர்ற கடைசி பாயிண்ட் வந்து இங்கே பிறந்த பாவத்தை கழிக்க இங்கே வந்திருக்கோம். இங்கிருந்து பாவம் பண்ணக்கூடாது. அதுதான் இந்த மதங்கள்லாம் சொல்லி நம்மளை மண்டையை கழுவுறது. மதங்கள் சொன்ன கருத்து உண்மை, அதை கடைபிடிக்கிற நம்மம்லாம் மூடநம்பிக்கையில் மூழ்கிட்டோமே. அது ஏன் உருவாகுச்சு, ஏன் உருவாக்குனாங்க? நம்ம தாத்தையன் பூட்டையெல்லாம் ஏன் உருவாக்கினா? உட்காந்து எழுதுனா, பைபிள் எழுதுனா, குரான் எழுதுனா, பகவத்கீதை எழுதுனா, ஏன்னா கடைசியில் இயற்கையோடு சேர்ந்து வாழணும். இயற்கையை வந்து ஒரு அளவுக்கு மேலே போனால் அடிச்சிருவான், அந்த ஒழுக்க வேணும் தான் பண்ணான். பட் அதுலேயே அரைகுறையாக புரிஞ்சுக்கிட்டு இங்கே ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி பண்ணிட்டீங்க. ஒன்றும் இல்லைங்க, நான் விழுந்துட்டேன், நான் செத்துட்டேன்னா விதின்னு சொல்லிடலாம், உயிரோட வந்துட்டேன்னா கடவுள் காப்பாற்றினான்னு சொல்லிடலாம், இவ்வளோதானா? விழுந்துட்டேன், விபத்து விபத்து நடக்க தான் போகுது. நாய் குறுக்க வந்து விழுந்தாலும் சரி, நம்ம வலிக்கு விழுந்தாலும் சரி, கல்லு தடிக்கு விழுந்தாலும் சரி, விபத்து விபத்து தான். இனி நடக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது, அதான் விபத்து. இனி நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லவும் முடியாது, அதுதான் விபத்து. அந்த விபத்தில் தான் நம்ம நெருப்பை கண்டுபிடிச்சோம். அந்த விபத்தில் தான் நம்ம நிறைய அழிவுகள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் ஒவ்வொரு விபத்தை நோக்கி தான் போகும். அது நம்ம கம்யூனிட்டி, நம்ம சமுதாயத்துக்குள்ளே அது பெருமையாக தெரியும். நான் வந்து ராக்கெட் கண்டுபிடிச்சிட்டேன், நான் வந்து அணுகுண்டு கண்டுபிடிச்சிட்டேன்னு. அது எல்லாமே நம்ம இயற்கையை அழிக்கிறதுக்கு தான் உருவாக்கிட்டு இருக்கோம். மனித சமுதாயம் மேம்பட்டுச்சு, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் அந்த கண்டுபிடிப்புனால அதை வந்து நம்ம மனித குணம் தான் குரங்கு குணம். குரங்கு குணம் நல்லா இருக்குங்க, நம்ம தான் ரொம்ப கேவலமான குணமாச்சே. நமக்குள்ள தான் ஒரு ஆசைகள் இருக்கே. இங்கே நல்லா பார்த்தீங்கன்னா ஆசைகள் நிறையா உள்ள மனிதர்கள் தான் அதிகம். அவங்க சொல்கிறது அங்கே நடக்கும், அவங்க சொல்கிறது நல்லாவும் இருக்காது. ஸோ நம்ம அதை நோக்கி தான் ஓடி ஆகணும். சரி, கத்துறாங்க, நான் வேறு ஏதோ பேச வந்தேன், வேறு எங்கிட்ட போயிட்டேன். நான் அடுத்த இதில் பேசுகிறேங்க. நாளைக்கு ஒரு நாள் நான் வந்து ஃப்ரீயாக இருப்பேன். இப்போ கொஞ்சம் சரியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நிறையா வீடியோ பேசி போட்டுருவோம், அதுக்கடுத்து பேச முடியாது, ஓட ஆரம்பிச்சிருவோம்ல. நன்றிங்க.